அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியாவில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் வெறும் போக்குவரத்து சாதனங்கள் அல்ல, அவை வாழ்வின் ஓர் அங்கமாக உள்ளன. ஸ்கூட்டரில் டிராஃபிகை விலகிச் செல்லவும், லாரியில் சிமெண்ட் ஏற்றவும், நெடுஞ்சாலையில் கார்கள் ஓட்டவும் மக்கள் வாகனங்களை பழகிக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு ஓட்டுநரின் முன்பும் இருக்கிறது அந்த டிஜிட்டல் டாஷ்போர்டு, வேகம், எரிபொருள், புளூடூத் இணைப்பு உள்ளிட்டவற்றை காட்டும் திரை. அந்த பிரகாசமான திரை வெறும் டெக்னாலஜி அல்ல, அது இன்றைய மொபிலிட்டியின் இதயத்துடிப்பு. ஆனால் வாகனங்கள் ஸ்மார்ட் ஆகும் போது அவற்றின் உட்படிவ மென்பொருள், டாஷ்போர்டு, இன்ஃபோடெயின்மென்ட் சிஸ்டங்கள் போன்றவை இன்னும் பழைய, மூடப்பட்ட அமைப்புகளில் ஒளிந்து கிடக்கின்றன. இவை பெரும்பாலும் பெரிய நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதால், சிறிய OEMகள் மற்றும் ஸ்டார்ட்அப்புகள் அதனுள் நுழைய முடியாத நிலை உள்ளது. இந்த இடைவெளியை அடைக்க சென்னையில் ஒரு ஸ்டார்ட்அப் உருவானது, அதுதான் மைக்ரோபின். இதை தொடங்கியவர்கள் கியாசுல் அரிப் மற்றும் விக்னேஷ் தேவல்லா. 2024 ஜூனில் தொடங்கப்பட்ட மைக்ரோபின், வாகன மற்றும் தொழில்துறை துறைகளுக்கான ஹார்ட்வேர் பிளாட்ஃபாரம் உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட்அப்பாகும். இதன் முக்கிய தயாரிப்புகளில் digital cockpit electronics, instrument cluster, infotainment system, இரண்டாம் நிலை டிஸ்ப்ளே யூனிட்கள், தொழில்துறைக்காக HMI human machine interface display panel PC, தொழில்துறை கணினிகளும் தயாரிக்கின்றனர். மைக்ரோபின் தனது இன்ஃபினிட் போர்ட் கம்ப்யூட்டர் ஆகிய தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்கள் வாங்கக்கூடியதாக ரூபாய் மற்றும் டாலரில் தங்களது வலைத்தளத்தில் வெளியிட்டுள்ளது. மேலும் திட்ட மேலாண்மை, டைம்லைன், கோட் அனைத்தும் திறந்தவையாக NDA உடன் வழங்கப்படுகிறது. மைக்ரோபெனின் இரண்டு கூட்டாளிகளில் ஒருவரான கியாசுல் அரிப், இவர் ஆஸ்டன், டெக்சஸ் இல் சிலிகான் லேப்ஸ் இல் ஃபர்ம்வேர் என்ஜினியர் ஆக பணிபுரிந்து 1.80 கோடி சம்பளம் பெற்றவர். அதேபோல் விக்னேஷ் தேவல்லா, SRM கல்லூரியில் மெக்கானிக்கல் பொறியாளர் படிப்பு படித்தவர். வீல்ஸ் இந்தியா இல் மெத்தட்ஸ் என்ஜினியர் ஆக துவங்கி, LCS இல் வெர்டிகல் ஹெட் ஆகி, தற்போது பிட்ஸ் பிலானியில் PhD செய்கிறார். இவர்கள் இருவரும் ஆட்டோ துறையிலல்ல, வேறு துறையில் வேலை பார்த்தவர்கள். 2024 ஜூனில் 2 முதல் 5 லட்சம் முதலீட்டுடன் தொடங்கிய மைக்ரோபென், 2024 செப்டம்பரில் கோடி ரூபாய் நிதியை பெற்றது. இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள முன்னணி வாகன, தொழில்துறை மற்றும் விவசாய உற்பத்தியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. 10,000 முதல் 20,000 யூனிட்களுக்கு ஆர்டர் வந்துள்ள நிலையில், 1 லட்சம் யூனிட்கள் உற்பத்தி செய்ய மைக்ரோ பென் திட்டமிட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.